உலகம் முழுவதும் உள்ள niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் தைப்பூசத்தின் மகிமையை பற்றி அறிய இருக்கின்றோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அத்தனை மகத்துவம் நிறைந்தது இந்த தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் அமையும் தைப்பூச திருநாள். முருகப்பெருமானின் பேரருள் கிடைக்க வழிவகுக்கின்றது. தைப்பூசம் அன்று முருகப்பெருமானை கண் குளிர தரிசித்தால் பால் பொங்குவது போல் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கும். முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் பல்லாயிரம். அதில் ஒன்றாக இதோ தைப்பூச திருநாளில் வாய் பேச முடியாத குழந்தையை பேச வைத்த முருகப்பெருமானின் அற்புத சம்பவம் ஒன்றை தெரிந்து கொள்வோம். சோமசுந்தர படையாச்சி சுப்பம்மா என்ற தம்பதியினருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்ததுங்க. இந்திரனை போல் அழகாக குழந்தை இருந்ததனால் இந்திரன் என பெயர் சூட்டினார்கள். வசீகரத்தை தந்த இறைவன் வாய் திறந்து பேச பாக்கியத்தை அந்த குழந்தைக்கு தரவில்லைங்க. மற்ற பிள்ளைகள் நன்றாக பேசும்பொழுது தான் மகன் இந்திரன் பேச முடியாமல் அவதிப்படுகின்றானே, அவன் நம்மை அம்மா அப்பா என்று அழைக்க மாட்டானா, அவன் எதிர்காலம் என்ன ஆகும் என்று வருத்தத்தில் இந்திரன் பெற்றோர் இருந்தார்கள். காலமும் நேரமும் கூடி வந்தால் வராத சொந்தங்களும் வரும், கிடைக்காத செல்வங்களும் கிடைக்கும். அவ்வாறு சிறுவன் இந்திரனுக்கு விடிவு காலம் வந்ததுங்க. ஸ்ரீ ப அருணாச்சல அருணடிகள் இவர் சிறந்த வரக்கவி. இவரை பற்றி கேள்விப்பட்ட இந்திரனின் பெற்றோர் மகனை அழைத்து கொண்டு அருணடிகளை சந்தித்து தங்கள் மகனின் குறையை பற்றி சொன்னார்கள். கவலைப்பட வேண்டாம், முருகப்பெருமானின் கருணை உங்கள் மகனுக்கு இருக்கிறது. நிச்சயம் உங்கள் மகன் பேசுவான். தைப்பூசத்தன்று உங்கள் மகனை பால் காவடி எடுக்க சொல்லுங்கள். பால் வயிற்றை குளிர்விப்பது போல் முருகப்பெருமானையும் குளிர்விக்கும். அத்துடன் முருகப்பெருமானின் பெயரில் பத்து பதிகம் எழுதி தருகிறேன். அந்த பதிகங்களை முருகனின் சன்னதியில் நீங்கள் பாடுங்கள். பிறகு என்ன, அப்பன் முருகன் அனைத்தையும் பார்த்து கொள்வான் என்று கூறி பத்து பதிகங்களை எழுதி இந்திரனின் பெற்றோரிடம் கொடுத்து குழந்தையை ஆசீர்வதித்தார் சுவாமிகள். நமக்கு ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு வேலை நடக்க வேண்டும் என்றால் அந்த நாள் வர இன்னும் எத்தனை தினம் ஆகும் என்று கேலண்டரை அடிக்கடி பார்த்து கொண்டு இருப்போம் இல்லையா? அந்த சமயத்தில் நமக்கு என்னவோ நாட்கள் பொறுமையாக நகர்வது போல் இருக்கும். ஒரு நாள் போவது ஒரு யுகம் கடப்பது போல் இருக்கும். அதுபோல்தான் இந்திரனின் பெற்றோருக்கும் இருந்தது. என்றைக்கு தைப்பூசம் வரும், நாம் குழந்தை அன்றைக்கு சுவாமிகள் சொன்னது போல் பேச வேண்டும், குழந்தை பேசுவதை கேட்க வேண்டும் என்று ஆவலாக காத்திருந்தார்கள். இவர்கள் எதிர்பார்த்த தைப்பூச திருநாள் வந்ததுங்க.
இந்திரனை பால்குடம் எடுக்க செய்தார்கள். பால்குடம் எடுத்த பிறகு சிறுவன் இந்திரனை அழைத்து கொண்டு முருகன் சன்னதியில் நின்று சோமசுந்தர படையாச்சியும் அவருடைய மனைவி சுப்பம்மாவும் அருணடிகள் எழுதி கொடுத்த பத்து பதிகங்களை நம்பிக்கையுடன் பாடினார்கள். அப்பொழுது அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார் கந்தன். ஸ்ரீ அருணாச்சல அருணடிகள் சொன்னது போல் பத்தாவது பதிகத்தை மனமுருகி பாடி முடித்தவுடன் இதுவரையில் பேச முடியாமல் அவதிப்பட்ட சிறுவன் இந்திரன் முருகப்பெருமானின் அருளால் அம்மா அப்பா என்று தன் தந்தையையும் தாயையும் பார்த்து அழைத்து பேசினான். இப்படிப்பட்ட அற்புதங்களை சர்வ சாதாரணமாக முருகப்பெருமான் நிகழ்த்துவார். நம்பியவர்களை காக்கும் கண்கண்ட தெய்வம் கந்தன். கந்தன் இருக்க குறை ஏது? தைப்பூசம் அன்று முருகப்பெருமானுக்கு பால்குடம் அல்லது காவடி எடுத்து முருகப்பெருமானை வணங்குவோம். நலன்கள் யாவும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் இருக்க கவலையே இல்லை. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா. இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள். என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.